வௌவால் பற்றிய ஆச்சரியமூட்டும் சில உண்மைகள். வௌவால்கள் இரவில் மட்டுமே பறக்கும் பாலூட்டிகள் அல்ல, அவை பகலிலும் செயல்படும். வௌவால்கள் எதிரொலித்தல், எக்கோலொகேஷன் எனும் தனித்துவமான முறையை பயன்படுத்தி இருட்டில் கூட வழியை கண்டறியும். அவை ஒலி அலைகளை அனுப்பி எதிரொலிக்கும் ஒலியின் மூலம் பொருள்களின் தூரம் மற்றும் அளவை உணர்கின்றன. வௌவால்கள் பூச்சிகளை உண்பதால் விவசாயத்திற்கு மிகவும் முக்கியமானவை. அவை பூச்சிகளை கட்டுப்படுத்தி பயிர்களை பாதுகாக்கின்றன. சில வௌவால் வகைகள் பழங்கள், தேன் மற்றும் மலர் தேனை உண்கின்றன. வௌவால்கள் விதைகளை பரப்பவும் மகரந்தச் சேர்க்கை செய்யவும் உதவுகின்றன. வௌவால்கள் மிக நீண்ட ஆயுட்காலம் கொண்ட பாலூட்டிகள். சில வகைகள் 30 வருடங்கள் வரை வாழக்கூடியவை. வௌவால்கள் குகைகள், மரங்கள் மற்றும் கட்டிடங்களில் கூட்டமாக வாழ்கின்றன. அவை தலைகீழாக தொங்குவதன் மூலம் தங்களை பாதுகாப்பாக உணர்கின்றன. வௌவால்கள் பலவிதமான ஒலிகளை எழுப்புகின்றன. அவை தகவல் தொடர்பு மற்றும் எதிரொலித்தலுக்கு உதவுகின்றன.